குருவையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். யுத்தம் நடந்து 15 ஆண்டுகள் கழிந்த பின்னும் அந்த ஆயுத போராட்டம் நிறைவுக்கு வந்தது என்று சொல்லப்படுகின்ற காலப்பகுதி முடிந்தாலும் ஏதோ ஒரு வகையில் தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்கிற அல்லது தொடர் கைதுகள் நடக்கிற சம்பவம் இந்த இலங்கை தீவில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சிறையில் இருந்து பொது வழியில் வந்து சமூகத்துக்காக செயற்படுற குரல் கொடுக்கிறவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுகின்ற இந்த சம்பவம் அண்மை காலத்திலையும் நடந்திருக்குது, நடந்து கொண்டிருக்குது. அது இந்த தொடரும். சிறையில் 9 நாட்களாக உணவுறுப்பில் ஈடுபட்டு வருகின்ற சமூக செயற்பாட்டாளரான ஆனந்தவர்மன் விடுதலையில் அக்கறை கொள்ளாத அரசு உதட்டளவில் நல்லிணக்கம் பேசுகின்றது. Colombo விளக்கமறியல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் கடந்த 9 நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற சமூக செயற்பாட்டாளரான ஆனந்தவர்மனை நேற்றைய தினம் குரலற்றவரின் குரல் அமைப்பினர் ஆகிய நாம் சிறை வைத்தியசாலைக்கு நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடினோம். அதாவது இலக்கம் 117 தோணிக்கல் வவுனியா என்ற முகவரியைச் சேர்ந்த ஆனந்தவர்மன் கடந்த 26/3/2024 அன்று பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் தனது முகநூல் பக்கத்தினூடாக மக்களிடையே பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வகையில் பதிவுகளை இட்டு வந்துள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் Colombo நீதவான் நீதிமன்ற கட்டளையினை பெற்றுக்கொண்டு சமூக செயற்பாட்டாளரான தன்னை மறு அழைப்பு திகதி எதுவும் இன்றி Colombo விளக்கமறியல் சிறையில் கால வரையறையற்ற வகையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் 2 பிள்ளைகளின் தந்தையான இவர் தன்னை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து மன்றில் முன்னிலைப்படுத்த வேண்டும் அல்லது என்ற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 9 நாட்களாக சிறைக்குள் இருந்தவாறு உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி வருகின்றார். யுத்தத்தின் போது கடுமையான விழுப்புண்களுக்கு ஆளாக்கப்பட்ட ஆனந்தவர்மன் ஏற்கனவே கடந்த 2009ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சுமார் 7 வருடங்கள் சிறைவாசம் அனுபவித்து விடுதலை பெற்றிருந்தவர் என்பது கவனிக்கத்தக்கது.
அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக உடல் உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த இவர் தற்போது 9 நாட்களை கடந்தும் உணவுறுப்பு மேற்கொண்டு வருகின்ற உணவு தவிர்ப்பு காரணமாக உடல் உருக்குலைந்து மிகவும் சோர்வுற்ற நிலையில் வெலிக்கடை சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனவே இதன் மூலம் மக்களின் பக்கம் நின்று ஜனநாயக வழியில் பொது வழியில் செயற்பட்டு வருகின்ற சிவில் செயற்பாட்டாளர்கள் மீது அரச இயந்திரங்களை கொண்டு மறைகரமாக அடக்குமுறைகளை மேற்கொண்டு சட்டத்தின் பெயரில் குரல் வலைகளை நசுக்குகின்ற செயல்களில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகின்றமையை காண முடிகின்றது. உதட்டளவில் மாத்திரமே நல்லிணக்கம் பேசுகின்ற அரசானது மிக நீண்ட காலங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள 12 தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, வருடக்கணக்காக தெரு போராட்டம் நடத்தி வருகின்ற காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி, பாதுகாப்பு, தொல்லியல், வனவள என்ற பெயர்களில் கையளிக்கப்பட்ட இன்றும் கையகப்படுத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களின் காணிகள் விடுவிப்பு, போரை காரணம் காட்டி அநியாயமாக உயிர் பறிக்கப்பட்ட தமது உறவுகளின் ஆத்மாக்களை நினைவேந்தி ஆற்றுப்படுகின்ற அடிப்படை மனித உரிமைகள் மறுக்கப்படுகின்றமை போன்ற வெகு மக்களின் பல்வேறு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதை விடுத்து அச்சுறுத்தல்களை தொடர்வதன் மூலம் அரசு இந்த நாட்டை எத்திசை நோக்கி கொண்டு செல்கின்றது முனைகின்றது. எனவே மக்கள் நலனை மகுட வாசகமாக கொண்டு இயங்கும் அரசியல் மற்றும் குடிமக்கள் சார் அமைப்புகள் வீதி வரையோ பிரச்சனை எம் வீட்டுக்குள் வரவில்லை என்று வேடிக்கை பார்த்து கொண்டிராது ஜனநாயகத்தின் குரல்களுக்கு ஆபத்து நேருகின்ற போது யாராக இருந்தாலும் அதனை தட்டி கேட்கிற மனநிலையுடன் கருமமாற்றுவதன் ஊடாகவே எதிர்பார்க்கின்ற மக்களாட்சியின் அடைவு மட்டத்தை அண்மிக்க முடியும் என்பதை தயவுடன் வலியுறுத்த கடமைப்படுகின்றோம். யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் நிறைந்த பின்னும் யுத்தத்தின் வடுக்களை சுமந்து வாழுகின்ற எங்களுடைய மக்களை தொடர்ச்சியாக அச்சுறுத்துகின்ற, அடிமைப்படுத்துகின்ற, நசுக்குகின்ற தொடர் காரியங்களை இந்த மண், இந்த மக்கள், எங்களுடைய மக்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் அவலம் நடந்து 15 வருடங்கள். எங்களுடைய மக்கள் உணவு, மருத்துவம், எந்த அடிப்படை தேவைகளும் அந்த மக்களுக்கு கிடைக்க விடாமல் செய்து கொத்து குண்டுகளை வீசி கொத்து கொத்தாக மடிந்த எங்களுடைய மக்களுடைய உயிர்களை, மீதியுள்ள மக்களுடைய உயிர்களை காத்தது அந்த நேரத்தில் உள்ள அந்த கஞ்சி, உப்பு இல்லாத அந்த கஞ்சி. இந்த கஞ்சியை கூட நாங்கள் தற்காலத்தில் பருக முடியாத ஒரு மறுக்கப்படுற சூழல்களில் தான் நாங்கள் இந்த இலங்கை தீவில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைத்து மிகுந்த வேதனை அடைகின்றோம். கடந்த கிழமைகளில் கஞ்சி காய்ச்சி குடித்தவர்களுக்காக நீதிமன்றத்தின் ஊடாக பெறப்பட்ட அந்த கட்டளைகளை கொண்டு சென்று அந்த கட்டளைகளை காண்பித்து அந்த பெண்கள் என்றும் பார்க்காமல் ஆண் உள்ள அந்த போலீசார் வலு கட்டாயமாக அவர்களை கையை பிடித்து வீதிகளில் இழுத்து வாகனத்தில் ஏற்றின அந்த துன்பியல் சம்பவம் முள்ளிவாய்க்கால எங்களுடைய பெண்கள் வலு கட்டாயமாக பலாத்காரம் புரிந்த சம்பவத்தை மீண்டும் நினைவுபடுத்தி இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற இடங்களில் எங்களுடைய உறவுகள் இந்த கஞ்சியினை காய்ச்சி பருக முற்படுற நேரத்திலையும் இந்த தொடர் நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. எனவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த நல்லிணக்கம் என்று உதட்டளவில் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த அரசு மறுபுறம் தமிழ் மக்களை நசுக்குகின்ற நீதி மறுக்கப்படுகின்ற தொடர் காரியங்களை இது செய்து கொண்டு வருகின்றது என்றது தற்பொழுது திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே இதனை இவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் இப்படியான செயற்பாடுகள் நடக்காமல் எங்களுடைய மக்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த சர்வதேசத்தில் உள்ள இந்த நாடுகள் ஒரு கணம் திரும்பி பார்க்க வேண்டும் என்று நாங்கள் இதில் வேண்டியிருக்கின்றோம். ஏனென்றால் நல்லிணக்கம் இங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என கூறி இந்த நாடு பாதாள உலகு கீழே வந்து இந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்து இருக்கின்றது. அதனை மீள பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்காக நல்லிணக்கம் இங்கே ஏற்படுகிறதாக கூறிக்கொண்டு இந்த நாட்டை முன்னேற்ற ஒரு செயற்பாட்டில் போலித்தனமான இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றது. எனவே இந்த நிலையில் இதுக்கு இதனை தடுத்து நிறுத்தி, இந்த அநீதிகளை தடுத்து நிறுத்தி நிரந்தரமான சுதந்திரமாக வாழ்றதுக்கு வழியை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட தரப்புகளாக வேண்டி நிற்கிறோம். இந்த செயற்பாடு தொடர்பாக நாங்கள் ஏனைய பொது சிவில் அமைப்புகளோடு நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். அதுக்குரிய எங்களுக்குரிய இந்த செயற்பாடுகளை நாங்கள் குரலற்றவர்கள் குரல் அமைப்பு கண்டிக்கிற அதே நேரத்தில் ஏனைய பொது அமைப்புகளோடு சேர்ந்து கூட்டாக நாங்கள் அறிக்கைகள் வெளிவரும் பட்சத்திலையும் நாங்கள் தொடர்ந்து அவர்களோடு இணைந்து செயற்படுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் இந்த அறிக்கைகளோடு மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் தொடர்ந்து ஏனைய மக்களை இது ஒரு அச்சுறுத்துகின்ற, கஞ்சியே குடிக்கக்கூடாது என்று அச்சுறுத்துகின்ற இந்த செயற்பாட்டுக்காக நாங்கள் இந்த கஞ்சியை இன்றும் யாழ்ப்பாண பிரதான வஸ்தரிப்பு முன்னால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் யாழ் மாவட்ட சங்கங்களோடு இணைந்து இந்த கஞ்சியை பருகு ஏனையவர்களுக்கு வழங்குகின்ற செயற்பாட்டிலை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நினைவேந்தல் நிகழ்வில் மனித உரிமை சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்ளுற இந்த சூழலை தடுக்கிறதுக்காகவும் இந்த நினைவேந்தலை செய்யக்கூடாது என்பதற்காக தடுக்கிற முகமாக இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் நல்லிணக்கம் இங்கே ஏற்பட்டிருக்கிறது, ஏற்படுகின்றது என சர்வதேசத்துக்கு ஒரு முகத்தை காட்டிக்கொண்டு, மறுபுறம் எங்களுடைய மக்களை நசுக்குகின்ற செயற்பாடு இந்த மண்ணில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி ஐநா வரை இந்த விடயம் சென்றிருக்கின்றது. இதனை தடுக்கிற முகமாகவும் இந்த செயற்பாடு நடந்திருக்கிறது. எனவே இந்த பெண்களுக்கு ஏற்பட்ட இந்த சம்பவம் ஏனையவர்களுக்கும் இது ஏற்படாது என்பதற்கு நிச்சயமில்லை. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் பொது வழியில் செயற்படுகின்ற சிவில் தரப்புகள், அமைப்புகள் இந்த விடயத்தை நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தால் இதே நிலை எங்களுக்கும் எங்கள் வீட்டுக்குள்ளவர்களுக்கும் நடக்கும் என்பதனை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி ஒரு சம்பவம் நடக்காத வரைக்கும் உறுதிப்படுத்துறதுக்காக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என வேண்டி நிற்கிறோம்.
இப்போ ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடக்க இருப்பதாக தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கு தமிழ் தரப்புகள் முன்னின்று வருது. அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பாக நீண்ட காலமாக கடந்த முறை ஜனாதிபதிகள் மட்டிலேயும் பேசப்பட்டு வந்த நிலையில் அரசியல் கைதிகள் கோரிக்கை சம்பந்தமாக இதையும் சம்பந்தப்பட்ட தரப்புகளோட பேச்சுவார்த்தை நடக்க முன் நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கிறீங்களா, இல்லை பிரதான வேட்பாளர்களோட சம்பந்தமான கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறீங்களா? ஏதாவது அடுத்த நடவடிக்கை என்ன?
தமிழ் அரசியல் கைதிகளில் நீதி இருக்கிறவர்கள் இன்னும் 12 பேர். நாங்கள் தற்போது உள்ள ஜனாதிபதி ஏற்கனவே வருகை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த நேரத்திலையும் இங்கே உள்ள சிவில் அமைப்புகளுடைய ஒத்துழைப்போடு அவர்களுடைய கையொப்பங்களோடு நாங்கள் கடிதம் வழங்கியிருந்த நாங்கள். ஆனால் அவர் வருகை தர்றதுக்கு முதல் நாள் 2 பேருக்கு பொது மன்னிப்பு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மிகுதி 12 பேரும் விடுவிக்கப்படுவார்கள் என்றொரு எதிர்பார்ப்போட வாக்குறுதிகளோடு எதிர்பார்த்திருந்த நாங்கள் இன்றைக்கு அது நம்பிக்கை இழந்தவர்களாக காணப்படுறோம். இதில் பிரதானமாக அந்த சத்தியலீலா என்ற பெண்மணி 2015 ஆண்டுகள் சிறையில் இருந்து 2018 விடுதலை பெற்று வந்திருந்தார். ஆனால் அவாக்கு வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு தண்டனை போதாது, அதாவது அவாக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை 2 வருடம் கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருந்தது. வழங்கி விடுதலையாகியிருந்தார். அவாக்குரிய தண்டனை போதாதென்று சட்டமாதிபர் திணைக்களம் மீளவும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அவருக்கு மரண தண்டனை வழங்கியிருந்தது. ஆனால் இது தொடர்பான விடுதலைக்கு வலுச்சேர்க்கும் முகமாக அனைத்து சிவில் தரப்புகளையும் இணைந்து இந்த ஜனாதிபதி அவர்களிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்களோட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் உடனிருந்து அந்த விடயத்தை தான் மேற்கொள்வதாகவும் அவனுடைய விடுதலையை பெற்றுத்தாரதாகவும் வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் அவர் அந்த வாக்குறுதியை நம்பி நாங்கள் எதிர்பார்த்து இருந்தும் இன்றைக்கு வரைக்கும் அதுக்குரிய தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஏனையவர்களோட கலந்துரையாடி இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றதற்கு முன்னர் இந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு முதல் தமிழ் அரசியல் கைதிகள் மீதியுள்ள 12 பேரும் விடுவிக்கப்படணும் என்றுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையும் எதிர்பார்ப்பும். அதே நேரத்தில் மீளுருவாக்கம் என்ற ஒரு பொய்யான ஒரு பெயரை சூட்டிக்கொண்டு தொடர்ந்தும் கைது நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது. அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். கடந்த காலத்தில் 2009க்கு பின்னரோ அதுக்கு முன்னரோ கைது செய்யப்பட்டு எப்படி சிறைக்குள்ளே வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கும் 1.5 வருடங்கள் ஆகின்ற இந்த சூழல் ஒரு விளக்கமறியல் கைதியர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படாமல் Colombo விளக்கமறியல் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இது கடந்த காலங்களில் நடந்ததை தற்பொழுதும் தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத சட்டம் என்ற அதற்கூடாக இந்த செயற்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு பொது வேட்பாளர் தொடர்பான ஆரம்பகட்ட நேரடியான கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டு குரலற்றவரின் குரல் அமைப்பும் அதில் கலந்து கொண்டிருக்கின்றது. அது தற்பொழுது அதை வேட்பாளருக்கான அந்த ஒரு ஒருங்கிணைப்பாக அல்லது ஒரு கட்டமைப்பாக நாங்கள் அதற்காக மாத்திரம் பார்க்காமல் எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு மக்கள் ஒரு பேர் இயக்கம் ஒன்று தேவைப்படுகின்ற இந்த சூழலில் அப்படி ஒரு கட்டமைப்பாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். அவ்வாறான ஒரு செயற்பாடு, நல்ல ஒரு ஆரோக்கியமான செயற்பாட்டுக்கு குரலற்றவரின் குரல் அமைப்பு இணைந்திருக்கும் என்பதனையும் தமிழ் மக்கள் நலன் சார்ந்தும் எங்களுடைய அரசியல் கைதுடைய நலன் சார்ந்தும் தொடர்ந்தும் சிவில் ஏனைய தரப்புகளோட இணைந்து நாங்கள் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதனை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம்.
யாராவது நீங்கள் நடைபெற்ற கூட்டங்களில் யாராவது வேட்பாளர் பெயர் ஏதாவது முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய?
இல்லை, இது ஆரம்ப கட்ட கலந்துரையாடல்கள் நடந்திருக்கிறோம். இதில் வேட்பாளர்களை யாரை தெரிவு செய்வது என்பது தொடர்பான எந்த விதமான சம்பவங்களும் அங்கு இடம்பெறவில்லை. ஆனால் அந்த சம்பவங்கள் நடப்பதாக இருந்தாலும் அது ஒரு கலந்துரையாடல்களுக்கு ஏனைய அமைப்புகள், இணைக்கப்பட்ட அமைப்புகள் அல்லது அதில் இணையக்கூடியவர்களையும் இணைத்து கொண்டு ஏனைய தரப்புகளையும் இணைத்து கொண்டுதான் அந்த அவ்வாறான ஒரு செயற்பாட்டுக்கு அவர்கள் முன் செல்வார்கள் என்று நாங்களே நம்புகிறோம். அவ்வாறான ஒரு சூழல் தான் இருக்கின்றது, ஒரு ஜனநாயக ஒரு சூழல்.